நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க ஒரு 9 ஏக்கர் அருமையான தோப்புங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு சூப்பரான தோப்பு வாங்கும் போதுங்க, செஞ்சேரிமலை ஏரியாவில் வாங்கும்போதுங்க, அந்த ப்ராப்பர்ட்டியோட க்ரோத்தும் நல்லா இருக்குங்க. அதில் போடுற பணத்துக்கு நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்குங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூப்பர் காப்போட ஒரு தோப்பு கிடைக்கும் போது நம்ம கண்டிப்பாக அந்த இடத்த மிஸ் பண்ணக்கூடாதுங்க. இந்த தோப்பு மொத்த ஏரியா 9 ஏக்கருங்க. இது செஞ்சேரிமலை ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த லேண்டில் பாருங்கள், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்துருங்க. ஒரு சூப்பரான லேபர் குவார்ட்டர்ஸுங்க. நல்லபடியாக பராமரிச்சுட்டு வராங்க. மரத்துக்கு எல்லாமே ஒரு 5 வயசான சூப்பரான மரம்ங்க. இந்த மரத்தில் நம்ம இளநியும் வெட்டிக்கலாங்க, தேங்காயும் போட்டுக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு தோப்புங்க. இந்த தோப்பு தார் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு தனி கிணறுங்க. பாருங்க, தண்ணி பாருங்க, ஃபுல்லாக மேலாலேயே இருக்குங்க. நீச்சல் குளமாட்டம் சூப்பரான கிணறுங்க. பாம்பேரி கட்டி ரிங்கு போட்டு அருமையாக பராமரிச்சுட்டு வர்றாங்க. இந்த லேண்டு தார் ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னு பார்த்தா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்லேருந்து ஒரு 4 to 5 kilometre மேற்க வரணுங்க. மேக்கினா செஞ்சேரிப்புத்தூர் டு பெரியப்பட்டி இந்த ஜங்ஷனுக்கு நடுவில் மேற்க வரணுங்க. அதே மாதிரி செஞ்சேரிமலையிலேருந்து வந்தாலும் ஒரு 4 கிலோமீட்டர்லிங்க தார் ரோடு ஃபேஸில் செக் டேம் ஒட்டி இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு 4 சைடுமே ஃபென்சிங் போட்டாங்க. மொத்த ஏரியா 9 ஏக்கருங்க. பாருங்க, கேட்டு கூட போடுறதுக்கு எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டாங்க. கேட்டு வந்துருச்சுங்க. இந்த லேண்டில் எல்லாமே 4 to 5 வயசுங்க. மரம் பாருங்க, நல்லா கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருக்குதுங்க. இளநிக்கும் ஆகுங்க, தேங்காய்க்கும் ஆகுங்க. அந்த மாதிரி வெரைட்டி போட்டிருக்கிறாங்க. ஒரு சூப்பரான மரம்ங்க. ஃபுல்லாமே தடம் போட்டு வச்சுட்டாங்க. லேண்டோட லாஸ்ட் வரைக்குமே நம்ம காரில் போயிட்டு வந்துக்கலாங்க. தேங்காய் எடுக்கிறதுக்குமே எல்லா இடத்துக்குமே வண்டி விட்டு எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி அருமையாக பராமரிச்சுட்டு வர்றாங்க. இந்த லேண்டுக்கு இப்போ தான் உரம் போட்டிருக்கிறாங்க பாருங்கள். ஆட்டாம்புழுக்க போட்டு மேலே இப்போ தான் ஃபெர்டிலைசரும் போட்டிருக்காங்க. அருமையான காப்பில் இருக்குதுங்க. இந்த மாதிரி தோப்பு வாங்கினோம்னா நம்ம இன்னும் ஒரு 25 to 30 வருஷத்துக்கு நல்லா பலன் எடுக்கலாங்க. ஏன்னா சின்ன வயசு மரம்ங்க. இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கிறதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சேரிமலை ஏரியாங்காட்டி லேண்ட் வேல்யூமே நல்லா க்ரோத் இருக்குங்க. இந்த லேண்டு செக் டேம் ஒட்டி இருக்கிறங்காட்டி எப்பவுமே தண்ணி பிரச்சனையும் வராதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. மரம் எல்லாமே இப்போ தான் காப்புக்கு வந்துருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணோம்னா எல்லாமே உங்களுக்கு நல்லா ஈல்டு எடுக்கக்கூடிய பக்குவத்துக்கு வந்துருங்க. இந்த ஏரியாவில் வெறுங்காடே உங்களுக்கு 55 to 60 லட்ச ரூபாய்க்கு விற்கிதுங்க. இந்த லேண்டுக்கு விலைன்னு பார்த்தா ஏக்கர் 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 9 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. ஊருக்கு ரொம்ப ரொம்ப பக்கமே வந்துருங்க. நல்ல செம்மண்ணும் கூடங்க. நம்மளுக்கு விவசாயத்துக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. நல்ல வருமானம் வருங்க. நம்ம போடுற முதலீட்டுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டுங்க. அதே மாதிரி லேண்டு க்ரோத்தும் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலைன்னா 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதுலேருந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் வியாபாரம் நடக்குங்க. ஒரு 10 ஏக்கர் தோப்பு எப்பவுமே தண்ணி மூயாத இடத்துல வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தோப்பு செட் ஆகுங்க. ஏன்னா அருமையான மரம்ங்க. இந்த லேண்டை விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. காய்னா இந்த மாதிரி தான் காப்பு பிடிச்சிருக்கணும், அந்த மாதிரி தோப்புங்க இது. உள்ளே நம்மளுக்கு தங்கறக்கும் ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸும் இருக்குதுங்க. கிணறு எப்போவுமே தண்ணி மூயாதுங்க. பாருங்கள், ஸ்டார்டர் ரூம் எல்லாமே இருக்குதுங்க. லேண்டுக்கு 65 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. லேண்ட் பிடிச்சிருந்தா கால் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.